ஹாய்ங்க, இன்றைக்கி வந்துட்டு காப்பு கட்டுற நாள். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஃபுல் விலாகாக என்ன நடக்குதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நல்லா பனிங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த கிராமத்து நம்ம விவசாயம் பண்ணுற இடத்துல எவ்வளோ பனி பெஞ்சாலும் நம்ம வந்து சலிக்காமல் எந்திரிச்சு தான் ஆகணுங்க. இன்றைக்கி வந்து இந்த ஆட்டு சாலையை பாருங்கள் ஃபஸ்ட்டு எப்படி தான் இருக்குன்னு. இதை க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு ஆஃப் அன் ஹவர் வேணும் போல். இங்கே பட்டி கட்டுறதுக்காக தென்னை ஓலையெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்கங்க. அந்த வேலை தான் இன்றைக்கி. பாலுமே கறந்து வச்சாச்சுங்க. நீ சொசைட்டிக்கு தான் ஊற்றணும் கொண்டு போய். மார்னிங் எந்திரிச்சா நான் வாசலெல்லாம் கூட்டி கோலம் போட்டுருவேன். நான் இன்றைக்கி வந்து காப்பு கட்டுற நாள் அன்றைக்கி தான் இங்கே வலிப்பாங்களாமா. அதனால் இனிமேல் கொஞ்சம் நேரம் கழித்து தான் வாசலெல்லாம் கூட்டி வலிக்கணுங்க. எப்போவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் நான் வந்து தம்பிக்கு அயன் ட்ராப்ஸும் இந்த விட்டமின் ட்ராப்ஸும் கொடுப்பேங்க. அதை கொடுத்துட்டு தான் ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து தான் ஃபீட் பண்ணுவேன். அதனால் அவருக்கும் அப்படியே அதை கொடுத்துட்டு டீ குடிக்கலான்னு சொல்லிட்டு குடித்தேன். அப்புறம் தண்ணி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்களா அப்போத்தான், சரி அதை போய் ஒரு குடம் கொண்டு வந்து கொடுத்துர்லான்னு சொல்லி கொடுத்துட்டு அப்புறம்தான் பாத்திரம் வாஷ் பண்ணுறக்கே வந்தேங்க. இந்த பனி வந்து நல்ல பனி. இப்போ அந்த பனினாலேயே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இந்த சளி பிடிச்சிருச்சு வீட்டில். அது எப்படியோ ஒருத்தருக்கு ஆரம்பித்தா எல்லாத்துக்கும் பிடிச்சிருதுங்க. என்ன தான் நம்ம ஸ்கார்ஃப் கட்டினாலும் சரி என்னன்னாலும் சரி பனி வந்து நல்லா நம்மளுக்கு மண்டைக்கு ஏறிடுது. ஸோ அதனால் என்ன பண்ணுறது, இந்த மார்கழி மாதமும் எப்படியும் முடிஞ்சுது என்னையோட. சரி ஓகேன்னு சொல்லி நானும் அப்படியே பாத்திரம் கழுவிட்டு இருந்தேங்க. பாத்திரமும் அப்படியே கழுவி முடிஞ்சுது. கொஞ்சம் தான் நைட்டு வந்து கொஞ்சம் கழுவாதனால தான் அந்த பாத்திரம்லாம் சேர்ந்துச்சு. சரி அதனால் அதை அப்படியே கழுவி வச்சிடலான்னு தான் கழுவிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் காப்பு கட்டுற அன்னைக்கு தான் இங்கே சாணி வலிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தீங்களா. அப்புறம் அதுக்காக அத்தையுமே சாணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இனி வலிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையெல்லாம் அப்படியே வச்சுட்டு முதல்ல இந்த பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சிடலான்னு சொல்லிட்டு வந்தாச்சுங்க. இதையெல்லாம் மடித்து வச்சுட்டு தான் ஒரு ஓர்சல் பண்ணி தான் இங்கே வீடு வாசல் எல்லாமே கூட்டி க்ளீன் பண்ணணும். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு காப்பு கட்டுறது எப்படி கட்டுனீங்க என்ன, நீங்களுமே வந்து இந்த காப்பு கட்டுற அன்னைக்கு தான் இந்த வீடு வலிக்கிறது வாசல் வலிக்கிறதெல்லாம் பண்ணுவீங்களான்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா காப்பு கட்டுற அன்னைக்கு வந்துட்டு இந்த ஆவாரம் பூவெல்லாம் வந்து கட்ட மாட்டாங்களாமாங்க. இந்த பூளை பூவும் வேப்பந்தழையும் மட்டும்தான் கட்டுவாங்களாம் எங்களுடைய எங்கள் வீட்டு சைடு. இதுவே நான் மேரேஜ்க்கு முன்னாடி நான் அப்பா அம்மா வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அங்கே வந்து பூளைப்பூவும் ஆவாரம்பூ அப்புறம் வந்து வேப்பந்தழை இந்த மாதிரி தான் வச்சு கட்டுவாங்க. ஆனால் வந்துட்டு இங்கே அப்படி கட்ட மாட்டாங்களாமா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஆவாரம் பூலாம் பறிக்கிறதுக்கு போகலங்க. பூளை பூ மட்டும் தான் பறிக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இன்னும் பறிக்கல அதை கூட.
சரின்னு சொல்லிட்டு நானும் அப்படியே வீடெலாம் கூட்டி விட்டு நீ வலிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே வெளியே வந்தேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நீ வலிக்கல, சரி சரி அதுக்குள்ளே வந்து ஒரு காட்டுக்குள்ளே ரவுண்டு வரலான்னு சொல்லிட்டு வந்தேன். அப்போ அந்த மல்பெரி காட்டுக்கு எல்லாமே வந்து தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அதையும் அப்படியே பார்த்துட்டு அப்பா வந்திருந்தாருங்களா, அவர் வந்து அவரைக்காய் ஏதோ அவங்க காட்டில் இருந்ததுன்னு சொல்லி கொடுக்கறக்கு வந்திருந்தார். சரின்னு அப்படியே அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்தாச்சுங்க வலிக்கிறதுக்கு. வலிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் வீடு வந்து வலிக்கிற வீடு தான். இங்கே வந்து நாங்கள் இப்போ ஒரு ஒன் இயர் பக்கம் ஆகுது. ஏன்னா இப்போ நியூ புது வீடு கட்டிகிட்ருக்கறனால இப்போ இங்கே தான் இருக்கோம். எப்படியும் நெக்ஸ்ட் மந்த் அங்கே போயிடுவோம். சரின்னு சொல்லிட்டு அப்படின்னு வலிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த காலத்துலேயுமே பார்த்திங்கன்னா வலிக்கிற வீடு இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வலிக்கிற வீட்டில் இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் சீரியஸாகவே சொல்கிறேன், இந்த டைல்ஸ் வீட்டில் இருந்துட்டு அதுதான் வந்து பெருமை கிடையாது. இந்த மாதிரி வந்து கிராமத்துக்குள்ளே ஒரு அழகான தோப்புக்குள்ளே இப்படி ஒரு சிமெண்ட் ஷீட் வீட்டில் நம்ம நீட்டாக ஒரு நாலு பீரோ, ஒரு ரெண்டு கட்டில், ஒரு டிவி, அந்த காலத்து டிவி இந்த மாதிரி இருக்கிறதும் நல்லா தான் இருக்குங்க. இப்படி வலிக்கிற வீடுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து இது எப்போவுமே வந்து ஐயோ வலிக்கணுமா அப்படின்னு சொல்லி சங்கடப்படவே மாட்டேன். எனக்கு வந்து நான் எந்த வேலையாக இருந்தாலும் விரும்பி செய்வேன். அதனால் எனக்கு வந்து அவ்வளோக்கா கஷ்டம் தெரிஞ்சுக்காது. சரி ஓகேங்க, நம்மளும் வந்துட்டு இந்த வாசல் எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. இந்த இடத்துலலாம் எடுத்து க்ளீன் பண்ணலங்க. ஏன்னா வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் இந்த மக்காணி, அப்புறம் வந்துட்டு கம்பு, இந்த தவிடு இதெல்லாமே வந்து வச்சுருக்காரு. இங்கே அரிசி எல்லாமே இது வந்து கோழிகளுக்காக கொண்டு வந்து இங்கேயே வச்சுட்டாரு. அதுவும் இல்லாமல் அடைக்கோழிகள் எல்லாமே இங்கே தான் அடைச்சி வச்சுருந்தாரு. ஏன்னா வந்துட்டு நாங்கள் இதுக்கு முன்னாடி மாட்டு சாலையில் தான் அங்கே தான் வச்சுருந்தோம். இந்த காட்டு பூனை வந்து எல்லாமே ஒரு கலாட்டா பண்ணிட்டு போயிடுதுங்க. ஒன்று கோழியை பிடிச்சிட்டு போயிடுது, ஏதாவது ஒன்று பண்ணிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கிறது முன்னாடியே. சரி ஏன் இனிமேல் இதெல்லாமே எடுத்து களைச்சிட்ருக்கணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே இந்த இடத்துல அப்படியே விட்டுட்டேங்க. சும்மா இந்த பக்கம் மட்டுமே நீட்டாக கூட்டி வளைச்சிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி அப்படியே விட்டுட்டேன். வாசல் கூட்டுறக்கே எனக்கு வந்துட்டு அரை மணி நேரம் பக்கம் ஆயிருங்க. ஏன்னா வந்துட்டு வாசல் வந்து ரொம்ப பெரிய வாசல், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த கரும்பு வந்து பார்த்திங்கன்னா ரேஷனில் கொடுத்தது தான். அது வந்து கரணை இருந்தனால சரி நட்டு வச்சிடலான்னு சொல்லி அப்படியே விட்டுட்டாங்க. அதெல்லாம் கூட்டி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளீனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இது எந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுப்பூச்சி குடோன் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னாடி தான். இந்த இடம் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே அது இதுன்னு எல்லாம் கசகசன்னு கிடந்ததுங்க. இதுக்கு ஒரு டைமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு இந்த கோலப்பொடி வந்து போன வருஷம் வாங்கினது, அதுவே இப்போ வரைக்கும் வச்சிட்ருக்கோம். இந்த பொங்கலே வந்துருச்சுங்க. இப்போ வரைக்கும் அந்த கோலப்பொடி நான் தீக்காமல் இருக்கேன். அப்போ நான் எப்படி கோலம் போட்டிருப்பேன்னு பாருங்கள். இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயரு, அப்புறம் தண்ணி கொண்டு போகிற கேனுங்க, அப்புறம் பட்டுப்பூச்சிக்கு இது பண்ணுறோம் இல்லைங்களா அந்த சாரீ, இதெல்லாமே வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் மடிக்கவே இல்லை, அப்படியே போட்டாங்க. அது எல்லாமே வந்துட்டு இன்றைக்கி ஓர்சல் பண்ணுனா தான் க்ளீன் ஆகும். இதையும் அப்படியே விட்டுட்டோம்னா அப்புறம் அதை நம்ம கண்டுக்கவே மாட்டோம். சரின்னு சொல்லிட்டு இதெல்லாம் மடித்து வச்சிடலான்னு சொல்லி அந்த வேலை தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன்.
இந்த ரெட் கலர் சாக்கு, அந்த எல்லோ கலர் சாக்கு இதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டுப்புழுவுக்கு கொண்டு போகிறோம் இல்லைங்களா, அந்த பட்டு கூடு கொண்டுட்டு போகிற சாக்கு தான் அது. அதையுமே வந்து நாங்கள் உள்ளே தான் வச்சுருந்தோம். அங்கே ஃபுல்லாகவே எலி வந்து எப்படியாவது கடிச்சு வச்சிருதுங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ செட்டுக்குள்ளேயே வச்சிட்றது. சரி பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லி அங்கேயே வச்சிட்றது. இந்த டைம் அது எல்லாம் களைச்சி போட்டனால எல்லாமே முன்னாடியே போட்டோம். நீ அதையுமே எடுத்து பத்திரமா வச்சாதான் இந்த எலிங்கக்கிட்டேருந்து நம்ம பாதுகாக்க முடியுங்க. நானுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சிட்டேங்க. ஃபைனலாக எல்லாமே முடிச்சாச்சு நீட்டாக ஓசல் பண்ணி. அந்த ரெண்டு மருந்தடிக்கிற மிஷினுக்கு இருந்ததுங்களா, சரின்னு சொல்லிட்டு அப்படியே அதையுமே ஒரு சாரீ வச்சு மூடி நீட்டாக வச்சாச்சுங்க. இனி இதுக்கு அடியிலையுமே ஃபுல்லாக க்ளீனாக கூட்டிட்டுலான்னு சொல்லிட்டு அதான் கூட்டிகிட்டு இருந்தேன். எவ்வளோ தான் கூட்டினாலும் எப்படியும் இந்த காற்றுக்கு எல்லாம் வந்து அடிச்சிட்டே தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம வலிக்கும் போது கூட்டாமல் வலிக்க முடியுமா? ஸோ அதனால் நான் வந்துட்டு எல்லாமே நீட்டாக கூட்டி விட்டு வலிக்கலான்னு சொல்லி அதை தான் கூட்டி விட்டுருந்தேங்க. நான் வந்துட்டு இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுறதுனால அப்போ தான் வந்து தம்பி வச்சுட்டு இருந்தாங்க. நானுமே வந்துட்டு எல்லாமே நீட்டாக கூட்டி முடிச்சுட்டு அடுத்தது வந்துட்டு வாசலுக்கு சாணி வலிக்கலான்னு சொல்லிட்டு அதாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த புல் அது இதுன்னு இருந்தது. சரி அது எல்லாமே எடுத்து அந்த பக்கம் போட்டுட்டு சாணி மட்டும் இது பண்ணி நல்லா வலிச்சு விட்டுறலான்னு சொல்லி அந்த வேலையை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு இந்த சாணி வலிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் வந்துட்டு இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும் போதே வந்து எங்கள் வீட்டுக்காரு இன்னும் நீ வலிச்சு முடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு கொஸ்டின். ஆனால் எனக்கு தாங்க தெரியும் இந்த வாசலெல்லாம் நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு கூட்டிகிட்டு இருந்தேன் அப்படின்னு. சரி ஓகேங்க. எனக்கு வந்துட்டு சாணி வலிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வந்துட்டு நான் இப்போ இந்த வீட்டில் வந்து வலிக்கிற வீடு தானே. ஸோ அதனால் நான் வலித்து எனக்கு கொஞ்சம் பழக்கமாயிடுச்சு. மேரேஜ்க்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மா என்னை நம்பி தரவே மாட்டாங்க வலிக்கிறதுக்கு. ஒருக்கா வந்து நான் நல்லா வலித்து பழகிட்டேன் அப்படிங்கிறனால இன்னொருக்கா கொடுத்தாங்க. ஆனால் மேரேஜ்க்கு அப்புறம் இது வலிக்கிற வீடுங்கிறனால நான் நல்லாவே வலித்து பழகிட்டேங்க. சாணி கரைச்சலாக வச்சுட்டு பட் ஆனால் என்னால் தூக்க முடியல. அதனால் ஹஸ்பண்ட் வந்துட்டு தூக்கி வச்சு கொடுத்துட்டு போனாருங்க. நான் ஒரு பக்கம் இந்த வலிக்கிற வேலைலாம் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் ஹஸ்பண்டுமே வந்துட்டு அப்படியே தீனி போட்டிருந்தாரு கோழிங்களுக்கெல்லாம். இப்போ வந்துட்டு கோழிங்க கொஞ்சம் கம்மியாக தெரியுங்க. ஏன்னா நிறைய சேல்ஸ் பண்ணிட்டோம். சேவலெல்லாம் நிறையா இருந்தது, சேல்ஸ் பண்ணிட்டோம். அதனால் கொஞ்சம் கம்மியாக தெரியும். என்னடா இவங்களோட வாய்ஸ் இப்படி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, அதனால் அப்படி இருக்குது வாய்ஸு. சரி ஓகேங்க. அப்புறம் வந்து அத்தையுமே வந்து போண்டா கோழி முட்டை வச்சுருக்குன்னு சொல்லி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அதுங்களுக்குமே தேங்காயெல்லாம் வெட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஹஸ்பண்டும் வந்துட்டு தெக்காலக்காட்டில் கருப்பராயன் கன்னிமார் கோயில் இருக்குங்களா நம்ம காட்டில், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்காக கிளம்பிட்டார்.
நானுமே அப்புறம் சரி ஃபைனலாக இனிமேல் நம்ம எங்கேயுமே நகரக்கூடாது, இதை வலிச்சு முடிச்சுட்டு தான் நகரணும்னு சொல்லிட்டு ஒரு இதோடு வலிச்சிட்டு இருந்தேன். எப்படி இன்னும் கொஞ்சம் தாங்க இருக்குது வலிக்கிறது, அப்புறம் முன்னாடியெல்லாம் தொளிச்சு விட்றதான்னு சொல்லிட்டு அப்படியே வலிச்சாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே ஒரு பப்பாளி மரத்தில் பப்பாளி பழுத்திருந்ததுங்க. அதைத்தான் அத்தை அறுவடை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்குது இந்த இடம். ஆட்டுசாலையை வந்து க்ளீன் பண்ணலான்னு நினச்சேன். பட் ஆனால் அத்தையே க்ளீன் பண்ணிட்டாங்க போல். சரி அதுவுமே நல்லதாக தான் போச்சுன்னு சொல்லிட்டு நம்ம வலிச்சு விட்டுறலான்னு சொல்லிட்டு வலிக்கிற வேலை தாங்க இன்றைக்கி ஃபுல்லாகவே பார்த்துட்டு இருந்தேன். வாசல் வலிக்கிறத பாதியிலேயே நிப்பாட்டிட்டு ஷெட்டுக்கு முன்னாடி வந்து வலிச்சு விட்டுறலான்னு வலிச்சு விட்டுருந்தாங்க. ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா இங்கே வந்து நம்ம வலிக்க வலிக்கவே எல்லாம் அது கீழே ஒழுகிட்டே வரும்போது வாசலும் நாறி போயிடும். ஸோ அதனால் வந்துட்டு இதை மேலே வலிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வலிச்சிக்கலான்னு சொல்லிட்டு முதல்ல இதை வலிக்கலான்னு வலிச்சிட்டு இருந்தேன். ஃபைனலாக வந்துட்டு இதையுமே ஃபுல்லாக வலிச்சு முடிக்க போகிறாங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்துட்டு உங்களுக்கு கம்மி நேரம் மாதிரி தெரியும். ஆனால் நான் வலிச்சதே வந்துட்டு காலையில் ஆரம்பித்து மதியம் வரைக்கும் செஞ்சிட்ருந்தேங்க இந்த வேலையை. அங்கேயும் வலிச்சுட்டு வாசல் எல்லாமே வலிச்சு முடிச்சாச்சு. இனி தொளிக்கிறது தான். இனி தொளிக்கிறத பார்க்கலாமாங்க. நானும் வந்துட்டு சாம்பார், வாழைக்காய் பொரியல்னு எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுக்கா வந்துட்டு என்னுடைய ரொட்டீனாக ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க வேலையை. துவைச்சி போட்ட துணியெல்லாம் கொஞ்சம் இருந்தது. முன்னத்து நாள் நான் சாயங்காலம் துவைச்சி போட்டேன். கொஞ்சம் மழை வர மாதிரி கிளைமேட் இருந்ததுனால எல்லாமே எடுத்து உள்ளே காய போட்டிருந்தேங்க. அதுவுமே அப்படியே அந்த வெயிலுக்கு நல்லா காஞ்சிருச்சு. சரி நீ எடுத்து உள்ளே இது காய போட்டுடலாம், சரி சரி உள்ளே எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தாங்க பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வலிக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்தது, இப்போ வலிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய உழைப்புக்கு எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் காயாத துணியெல்லாம் இருந்ததுங்க. அதையெல்லாம் எடுத்து வெயிலில் போட்டுடலான்னு சொல்லி அதையும் எடுத்து வெயிலில் போட்டாச்சு. இந்த இடத்துல வந்து நான் வலிக்க வேணாம்னு தான் நினச்சேங்க. பட் இருந்தாலும் மனசு கேட்கல. இதெல்லாமே வலிச்சு அதெல்லாம் சொட்டையாக தெரியுதுன்னு சொல்லிட்டு இதையும் வலிச்சு விட்றலான்னு சொல்லிட்டு இதையுமே வலிச்சு விட்டாச்சுங்க. அதை எல்லாமே வலிச்சு முடிச்சாச்சுங்க. இனி வந்துட்டு இந்த இடம் வந்து தொளிக்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு இதையுமே ஃபுல்லாக கூட்டி தொளிச்சிடலான்ட்டு கூட்டி விட்டுட்டு இருந்தேன். இந்த ஜல்லிக்கல்லாம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து மழையெல்லாம் பெஞ்சு வெறும் மண்ணாக அரிச்சிட்டு போகுதுன்னு அந்த ஜல்லியெல்லாம் கொட்டி வச்சிட்டோம். ஆனால் அது இப்போ பெரிய வேலையை காமிக்குதுங்க. நம்ம கூட்டும் போதெல்லாம் அது நல்லா வந்து இறஞ்சி இறஞ்சி விழுந்துருது கல். எல்லாமே ஃபுல்லாகவே கூட்டிகிட்டு அப்புறம் நானுமே வாசல் தெளிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. வலிக்கிறது வந்துட்டு எல்லாமே வலிச்சு முடிச்சாச்சு. இனி ஃபைனலாக இதையே தொளிச்சு விட்டுட்டேன்னா என்னோடய வ வலிக்கிற வேலை தொளிக்கிற வேலை எல்லா வேலையும் வந்து முடிஞ்சுது. இனி அடுத்து என்னவோ அந்த வேலையை பார்க்கலாங்க.
நானுமே வந்துட்டு தொளிக்க தொளிக்க வந்து இந்த சாணி காலியாகிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் இரு சாணி காலியாகிற வரைக்கும் தொளிக்கலான்னு சொல்லிட்டு நான் தொளிச்சிட்டு இருந்தேன். அப்புறம் சரி இந்த இடத்துலையும் கொஞ்சம் இடம் இருந்தங்காட்டிக்கு அங்கேயுமே தொளிச்சு முடிச்சிட்டேங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் துணியும் கொஞ்சம் இருந்ததுங்க. அதையுமே கையோடு துவைச்சி போட்டுடலான்னு சொல்லிட்டு துவைச்சிட்டு வந்துட்டேன். எல்லா துணியுமே மேக்ஸிமம் நேற்றே துவைச்சி போட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி தம்பி இது அப்புறம் நேற்று வந்து ஒரு சீருக்கு போயிட்டு வந்திருந்தாங்களா, சரி அதையுமே கையோட துவைச்சி போட்டுடலாம், நான் அது எல்லாமே துவைச்சி காய போட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காருமே வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த வேப்பந்தழை இதெல்லாம் உடைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. ஏன்னா காப்பு கட்டுறதுக்கு மெயினே வந்து இந்த வேப்பந்தழை தான். ஸோ அதனால் அதையெல்லாம் நாங்கள் எல்லாமே வெட்டி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லி தான் வந்தோம். பூளை பூவெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம மாட்டுச்சாலைக்கு முன்னாடி நிறையா இருக்குது. அப்புறம் அதையுமே எடுத்துகிட்டு இங்கே வந்து ஆவாரம்பூ வைக்க மாட்டாங்களாமா. ஸோ அதனால் வந்துட்டு வேப்பந்தழையும் பூளைப்பூ மட்டும்தான் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அதையுமே எல்லாமே பறித்து கொண்டு போய் வீட்டில் வைக்கிறதுக்கு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் அப்படி இங்கே வந்ததுக்கப்புறம் என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் லிஸ்ட்டு போட்டுகிட்ருந்தோம். கொஞ்சம் மளிகை கடைக்கெல்லாம் போய் எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வாங்கிக்கலான்னு சொல்லி நினச்சிட்டு தான் இருந்தோம். ஒரு ஈவினிங் போல் போய்க்கலான்னு இது பண்ணோம். அப்புறம் இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கே ஒரு ஈவினிங் ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் வந்துட்டு என்னென்ன வேணும் லிஸ்ட்டு போட்டோம்னா அங்கே போய் டக்கு டக்குன்னு வாங்கிக்கலாம். அதனால் லிஸ்ட்டு தான் போட்டுகிட்ருந்தோம். வேப்பந்தழை பூளைப்பூ எல்லாமே ரெடிங்க. இனி வந்துட்டு நம்ம காப்பு கட்டினா சரி அப்படிங்கிற மாதிரி அதுவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஏதோ ஒரு லிஸ்ட்டை மறந்துட்டேன்னு சொல்லி அதையே அப்படியே லிஸ்ட்டு போட்டுட்ருந்தாங்க. அப்புறம் நாங்களும் அப்படியே நீ கிளம்பிட்டோங்க மளிகை சாமான்லாம் வாங்குறதுக்கு. குட்டித்தாமி வந்து நாங்கள் தூக்கிட்டு வரல, ஏன்னா வந்து அப்பத்தாட்ட விட்டுட்டு வந்துட்டோம். அவரை வச்சுட்டு நம்ம எதுவுமே அது இதுலாம் எடுக்க முடியாது. ஸோ அதனால் அவரை வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ தண்ணி மோட்ரு ஆஃப் பண்ண மறந்துட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் வேக வேகமாக ஓடி போய் ஆஃப் பண்ணிகிட்டு இருந்தார். சரின்னு அவருக்காக வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கப்புறம் தாங்க வந்தோம். இங்கே வந்துட்டு இந்த பழக்கடைக்கு வந்து அபிஷேகம் இருக்கிறதுக்கு பழமெல்லாம் வேணும்னு சொல்லி வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இங்கே பழக்கடைக்கு தான் வந்துட்டோம். நாங்களுமே எங்களுக்கு என்ன பழம் வேணுமோ அதை வாங்கிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம். இனி அடுத்த கடைக்கு கிளம்பிட்டோங்க. நிறையா பழம் வச்சுருந்தாங்க. எங்களுக்கு ரஸ்தாளி அப்புறம் பூம்பழம் தான் வேணும்னு சொல்லி அதை மட்டும் வாங்கிட்டோம். அதுக்கப்புறம் இந்த ஆவாரம்பூ இந்த மாந்தழை இதெல்லாமே வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. நம்மளுக்கு வந்து காட்டுக்குள்ளேயே கிடைக்கிறனால நம்ம அதெல்லாம் வாங்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு கன்னிமார் கருப்பையனுக்கு வந்துட்டு மாலை வாங்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்துட்டோங்க. அப்புறம் எனக்கெல்லாம் இந்த மல்லிகைப்பூ வைக்கிறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் வந்துட்டு ஒரே ஒரு ரோஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. இனி அடுத்தது எங்கே போகணும் அப்படின்னா ஒரு ஸ்வீட் கடைக்கு தான் கிளம்பிட்டோம். அங்கே போய் ஏதாவது பலகாரம் வாங்கலாம்னு சொல்லிட்டு போனோம். ஏன்னா வீட்டில் வந்துட்டு நாங்கள் இந்த தடவை எதுவுமே செய்யலைங்க, டைம் இல்லை சொல்லப்போனால், அதனால எதுவும் செய்யலை.
இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு தான் கிளம்பிட்டோம். அதாவது எங்களுக்கு யாருக்கும் ட்ரெஸ் எடுக்கலை, குட்டி தங்கத்துக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலைங்களா, ஸோ அதனால் எடுத்துக்கலாம்னு சொல்லி தான் கிளம்பியிருந்தோம். தம்பிக்குமே பார்த்திங்கன்னா நிறையா கலெக்ஷன் காமிச்சாங்கங்க. எனக்கு வந்துட்டு இந்த மூணு ஒன்றத்துல தான் நான் ஒன்று செலக்ட் பண்ணியிருந்தேன். அவங்ககிட்ட இல்லாத கலராக செலக்ட் பண்ணலாம்னு சொல்லி ஒன்று பண்ணியிருந்தேன். நான் இந்த மூணில் எது செலக்ட் பண்ணிப்பேன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் அதையுமே எடுத்துகிட்டு ஸ்வெட்டருமே ஒன்று எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு எடுத்திருந்தேன். ஏன்னா இந்த குளிருக்கு வந்து ஸ்வெட்ரு கண்டிப்பாக வேணும். ஸோ அதனால் அதுவும் எடுத்துட்டேன். அப்புறம் அண்ணாவும் கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து தரேன்னு சொல்லியிருந்தனால தம்பிக்கு பார்த்துட்டு இருந்தோம். எனக்கு வந்து எந்த கலெக்ஷனுமே பிடிக்கலங்க. ஃபைனலாக ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு வந்துட்டோம். அப்புறம் டூ தௌசண்ட்க்கு மேலே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தால் இந்த மாதிரி கிஃப்ட்டு வந்து கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. எல்லோரும் என்னையும் சிக்க வச்சு விட்டாங்க, நீ போய் சுற்றுன்னு. அப்புறம் நான் சுற்றுனதுக்கு ஒரு டிஃபன் பாக்ஸ் கிடச்சிச்சிங்க. அப்புறம் எனக்கு இந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு அவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் வேறு கூட எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட பிளேட்ஸ்லாம் நிறையவே இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு ஹாட் பாக்ஸ் மட்டும் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வீட்டுக்கு ஜாமான் வாங்குறதெல்லாம் இருந்தது. இந்த பொங்கலுக்கு அரிசி வாங்குறது, அப்புறம் கரும்பு சக்கரை அது இதுன்னு கொஞ்சம் தேவைப்பட்டதுங்க. சரின்னு அதையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலான்னு சொல்லி தான் வந்தோம் சூப்பர் மார்க்கெட்டுக்கு. அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு பத்தி, சூடம் அதெல்லாம் வாங்கிட்டு இருந்தோம். இந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே அப்படின்னு நுழைஞ்சாலே போதும், நம்மளுக்கு எது எதெல்லாம் கண்ணுக்கு தட்டுப்படுதோ எல்லாத்தையும் அள்ளி அள்ளி போட்டுட்ருப்போங்க. ஆனால் கடைசியில் பில்லை பார்த்தா தான் தெரியும் நம்ம இவ்வளோ பொருள் எடுத்துருக்கோமா அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்து எடுத்துகிட்டு இருந்தோம். வீட்டுக்கு கொஞ்சம் காய்கறியுமே தேவைப்பட்டதுங்க. சரின்னு சொல்லி அதையுமே எடுத்துக்கலான்னு சொல்லி அதை எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் தக்காளி பழமெல்லாம் எடுத்துகிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து உள்ளே ஏதோ காய்கறிலாம் எடுத்துகிட்டு இருந்தார். அவர் என்னென்ன எடுத்திருந்தாருன்னா இந்த கத்திரிக்காய் இதெல்லாமே எடுத்திருந்தார். நான் எனக்கு வந்துட்டு பாவக்காய் புளிக்குழம்பு சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதனால் அதுவுமே ஒரு ரெண்டு எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்குள்ளே வெளியே வந்து இவங்களுமே கரும்பெல்லாம் வாங்கிட்டனால நாங்கள் இனி கிளம்பலான்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. இனி அடுத்தது எங்கே போகணுன்னா அவ்வளோதான். இனி மேக்ஸிமம் எதுவும் வாங்க தேவையில்ல. போகிற வழியில் பார்ப்போம், ஏதாவது கடையில் நிப்பாட்டுவாங்க எப்படியும். புது வீட்டுக்கு இந்த பாத்ரூம்க்கு அட்டாச் பண்ணுறக்கு இந்த வாஷ் பேஷன் ஒன்று வாங்கணும்னு சொல்லி நினச்சிருந்தோம். கரெக்டாக அங்கேயும் நிப்பாட்டிட்டு இதையும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க. ஒரு ஈவினிங்கே ஆயிடுச்சுங்க. இனி சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். நானுமே போய் ஒரு ஈவினிங் போல் குளிச்சுட்டு வந்துட்டு சாமிக்கெல்லாம் பத்தி காமிச்சிட்டு சூடம் பொருத்தி வெளியும் போய் பத்தி காமிச்சிட்டு அப்புறம் காப்பு கட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. நீங்களாம் எப்படி காப்பு கட்டினீங்க, எத்தனை மணிக்கு காப்பு கட்டினீங்க எல்லாமே சொல்லுங்கள். நாளைக்கு வந்துட்டு பொங்கல். ஸோ அதனால் எல்லாமே சிறப்பாக பொங்கல் கொண்டாடுங்க. இந்த மாதிரி வந்துட்டு உங்களுக்கு விலாக் வரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய்.